Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்திலே ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பலனினை கொடுக்குற மருத்துவ தகவல்களை சொல்லிகிட்ருக்கோம். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் தான் தனக்கு இருக்கிற அந்த ஒரு தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கு தயங்குதலும், அது மட்டும் இல்லாமல் எங்கே போய் சொல்யூஷன் தேடுறது, போலிகள்கிட்ட ஏமாந்துருமோங்கிற பயம், இது எல்லாமே நம்மளுடைய சேனல் தற்போது தீர்த்து வச்சு கொண்டு தான் இருக்குது. நிறைய தகவல்களை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயங்கள் எல்லாமே உள்வாங்குங்க, செயல்படுத்துங்க, நிச்சயமாக பலன்கள் உண்டு. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவலும் மிக இம்பார்ட்டண்டான ஒரு தகவல் தான். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த தண்ணீரை நீங்கள் குடித்தீர்கள் என்று சொன்னால் உடனே நரம்புகள் முறுக்கேறும், அதிகப்படியான ஒரு தேகபலம் கிடைக்கும். அது என்னங்கிறத பற்றி பார்ப்போம். உங்களுடைய தாம்பத்தியம் சிறக்கும், உங்களுடைய துணை அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப திருப்தி அடைவார்கள். சரிங்களா? என்னங்கிறத நாம் அந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நாகரீகமாக இருக்கும், வயது வந்தோர் மட்டும்தான் புரிந்து கொள்ளும்படியாக இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பல விஷயங்கள் உள்ள காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களினுடைய இமேஜினேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சோர்வே இல்லாமல் நீண்ட நேரம் நாங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம், சரிங்களா? இல்லறம்ங்கிறதே அதுக்கு பேரே பாருங்க, இல் அறம், சரிங்களா? அதாவது ஒழுக்கத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக உருவாக்கப்பட்டதான் இல்லறம். இப்போ ஒரு ஏஜுக்கு மேலே எல்லா உயிரினங்களுக்குமே துணை வேணும். ஆனால் மனிதனை தவிர எல்லா உயிரினங்களுமே கிடைச்ச பக்கம் துணையை தேடிக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் என்ன பண்ணுவான், முறையாக ஒரு ஒருத்தரை பார்த்து சில பேர் வந்து தனக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பெரியவர்களால் நிச்சயம் செய்யப்பட்டு கல்யாணம் பண்ணி சேர்த்து வைப்பாங்க. ஏன் அந்த விஷயம்னா, மற்ற உயிர்கள் வந்து சேர்ந்ததுன்னா அதன் மூலமாக பிறக்கிற குழந்தை, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணம், நாயும் நாயும் சேர்ந்து அதுங்களுக்கு குட்டி கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த குட்டி பிறந்து ஒரு கொஞ்ச நேரத்திலேயே கண் திறந்து, கொஞ்ச நாள்லயே கண்ணு திறந்துக்கும், கொஞ்ச நேரத்திலேயே கொஞ்சமாக தவழ்ந்து போகிற ஸ்டேஜுக்கே வந்துடும். சில சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி, பூனைக்குட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்து ஒரு ஒரு ரெண்டு நாள்லயே சாப்பிட்டு ரெடி ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். சரிங்களா? அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். எல்லா உயிரினங்களுமே அப்படிதான். அதாவது அது எப்படின்னா தனக்குண்டானதை தானே தேடிக்கொள்ளும் அந்த ஒரு தகவல் அமைப்பை உடனே பெற்று தான் இந்த பூமியிலே பிறக்குது. ஆனால் மனிதனுக்கு அந்த கொடுப்பனை இல்லை. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு பத்து வயசு வரைக்குமே இன்னொருத்தரோட துணை தான் தேவைப்படுது. இன்னொருத்தருடைய துணை இல்லாமல் ஒரு பிறந்த சிசுவால் வாழ முடியாது. ஒரு ரெண்டு மூணு நாள் கூட இருக்க முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா அதுக்கு தாகம் எடுக்கும், ச அதுக்கு பார்த்தீங்கன்னா பசியை போக்குறதுக்கு பால் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ மனித இனத்திற்கு அந்த அந்த குழந்தை உருவாகணும், அந்த குழந்தை வந்து பிறந்து வளர்ந்து நல்லா ஒரு அடுத்த இனப்பெருக்கத்தை தொடங்கணும் அப்படின்னா அந்த குழந்தையோட ஆரம்ப ஸ்டேஜில் அதை வந்து பாதுகாக்கணும், பராமரிக்கணும். அதுக்கு ரெண்டு பேர் தேவை. ஒரு குழந்தைக்கு தாய் தந்தைங்கிற ஆண் பெண் அப்படிங்கிற ரெண்டு பேருனோட அரவணைப்பு தேவை. அதனால தான் வந்து இந்த இல்லறம் அப்படிங்கிற ஒழுக்கத்தை ஏற்படுத்தி, நீங்கள் ரெண்டு பேரா உங்களுக்கு பிறந்த குழந்தை இது, ஸோ நீங்கள் இதை வளர்த்திக்கோங்கிற அந்த ஒழுக்கத்தை உருவாக்குனாங்க. இன்கேஸ் அந்த ஒழுக்கம் இல்லைன்னா என்ன ஆகும்? குழந்தை வந்து எப்படினாலும் பிறக்கும், எப்படினாலும் வளரும். அது ஃபஸ்ட்டு வளருமாங்கிறதே டவுட் தான். ஏன்னா பார்த்துக்க ஆள் இருக்காது. ஸோ ரொம்ப கஷ்டம். அதை வந்து ஒரு ஒழுக்கத்துக்கு கொண்டு வரத்துக்கு தான் இந்த இல்லறத்தை உருவாக்குனாங்க. ஏன்னா நாம்பளும் இளதலையை கட்டிக்கிட்டு காட்டில் ஆதிவாசியாக இருந்தவங்க தான். நாமளும் விலங்கை போன்றவர்கள் தான். மனிதனும் விலங்கு தான். விலங்கு இனத்தோட தான் மனிதனும் சேருவான். சிங்கம், புலி, கரடி மாதிரி மனிதனும் விலங்கு தான், மாமிச பட்சி தான். சரிங்களா? அதை நாம் மறந்துடக்கூடாது. இப்போ இது நான் ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்த, இந்த இல்லறம் அப்படிங்கிறது ரொம்ப அறத்தோட இருக்கணும், ஒழுக்கத்தோட இருக்கணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய துணையை ஒரு பொம்மையாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக, நான் ரெண்டு பேரையும் தான் சொல்கிறேன். இவங்க அவங்க நான் யாரையும் பெரிதுபடுத்தியும் சிறுமைப்படுத்தியும் சொல்லலை. ஏன்னா இந்த விஷயத்தில் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு இவங்க சளைச்சவங்க இல்லை, இவங்களுக்கு இவங்க சளைச்சவங்க இல்லைன்னு இரு பாலினமுமே சமமான விஷயமா தான் அதில் தவறான செய்கையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்னன்னா, கலவி அப்படிங்கிறது தெய்வீகமானது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அது கடவுளோட சேர்ந்த சிருஷ்டிக்கிற வேலை. அது சிருஷ்டிக்கிறதுனா என்ன? படைக்கிற வேலை தான் கலவி. ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு சிசு உருவாகுது. ஸோ அந்த வேலை எவ்வளோ புனி இறைவனுடைய வேலை அது. அது அசிங்கமான விஷயம் இல்லை. அதை எவ்வளவு ஒரு பக்தியோடையும் எவ்வளோ ஒழுக்கத்தோடையும் நாம் கடைபிடிக்கணும், செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும். ஏன்னா இவ்வளோ சொல்கிறேன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற விஷயமா இருக்கணும். அந்த ஒருத்தனும் ஒருத்தியும் எந்த விதமான எந்த விதமான ஒரு ஈகோ இல்லாமல், அருவருப்பு இல்லாமல், முக்கியமாக இந்த விஷயத்தில் அருவருப்பு தான் பல பேருனோட மைண்ட் அப்செட் பண்ணுது. ஒருத்தர் வந்தார், என்னோட மனைவி இதை செய்யறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க அப்படின்னு சொல்லுவார். அது காமனான ஒரு ஒரு முத்தம் விஷயமா தான் இருக்கும், சின்ன விஷயந்தான். ஆனால் நான் இது இந்த மாதிரி செய்ய மாட்டேன், அந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு அவங்களுடைய துணை சொல்லுவாங்க. சில இடங்கள்ல பொண்ணுங்களுக்கும் இந்த அவல நிலை ஏற்படுது. ஆண் வந்து தன்னுடைய இன்பத்தை மட்டும்தான் பார்க்கறான். பொண்ணு வந்து இன்பம் அடைஞ்சாங்களா, உங்களுடைய மனைவி இன்பம் அடைஞ்சாங்களான்னு ஆண் பார்க்கறதே இல்லை. சரிங்களா? இதன் மூலமா பொண்ணுங்களுக்கும் ஒரு விதமான டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது. ஸோ அது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே பரஸ்பரமாக கலந்து பேசி அருவருப்பு பார்க்கக்கூடாது. வாக்ஷாயனர் அன்னைக்கே சொல்லிட்டார், ஆரம்பிக்கிற வரைக்கும் மட்டும்தான் உனக்கு நான் சொல்லி கொடுப்பேன், இதை செய் அதை செய், இப்படி தொடங்கு அப்படி தொடங்கு, இதை பண்ணு அதை பண்ணுன்னு மட்டும்தான் நான் நான் ஃபஸ்ட்டு ஒரு புள்ளி தான் வைப்பேன். கோடு போடுறதுங்கிறது உன் கையில தான் இருக்கு, நீ என்னனாலும் பண்ணிக்கலாம். தாம்பத்தியத்துல இதுதான் செய்யணும் அதுதான் செய்யக்கூடாதுன்னு வரைமுறை இல்லை. ஒழுக்கத்தோடு ஒழுக்கத்தோட நான் சொல்றேன். நான் வந்து கணவன் மனைவி ஒழுக்கத்தோடு அறத்தோடு இருவரும் பரஸ்பரமாக ஒருவருக்கு ஒருத்திங்கிற மைண்ட் செட்டோடு அவர்கள் இனிதான தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது எந்த முறையிலும் எந்த பொசிஷன்ஸ் எந்த முறைகள் இதை செய்யலாமா அதை செய்யலாமா. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆணோட அந்தரங்க உறுப்பை வந்து சுவைக்கலாமான்னு கேட்குறாங்க. சில பேர் வந்து பெண்ணோட அந்தரங்க உறுப்பை வந்து சுவைக்கலாமான்னு கேட்குறாங்க. முத்தத்தை ரொம்ப ஒரு அதிகமாக கொடுக்கலாமா, நாவை சுவைக்கலாமா, மார்பகங்களை வந்து சுவைக்கலாமா, இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் வரும். நான் என்ன சொல்றேன்னா, ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய ஆண் பெண்ணாக இருக்க பட்சத்தை, அதாவது கணவன் மனைவியாக அறத்தோடு இருக்கிற ஒரு அந்யூன்யமாக இருக்கிற பட்சத்துல நீங்க தாம்பத்தியத்துல எதை வேண்டுமானாலும் முயற்சி செய்யலாம், தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் திங்க் நான் எப்பயுமே சொல்றது, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிளீன் அண்ட் நீட் அப்படின்னு சொல்வேன். குளிச்சுக்கோங்க, ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுக்கோங்க, வாசனை திரவியங்கள் தேவைப்பட்டா பூசிக்கோங்க, எந்த தப்புமே இல்லை. சரிங்களா? சுத்தபத்தமாக ஈடுபடுங்க, சிறப்பாக ஈடுபடுங்க, நல்ல முறையில் ஈடுபடுங்க, பேசுங்க. தாம்பத்தியத்தோட பேசிக்கே பேசுறதா, புரிதல் இல்லைன்னா அங்கே எதுவுமே வேலை செய்யாது. உடலும் மனமும் சேரும்போது தான் தாம்பத்தியம் சிறக்கும். உடலும் மனம் ரெண்டுல ஏதாவது ஒன்று சேரலைன்னா கூட அங்கே ஒன்றுமே வேலை செய்யாது. சில பேர் வந்து சொல்லுவாங்க, என்னோட தம்பி எந்திரிக்கவே மாட்டேங்கிறார், சரிங்க, இங்கே மட்டும்தான் எந்திரிக்கல, இல்லை வேறு இடத்துல ட்ரை பண்ணால் எந்திரிக்குதா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, வேறு இடத்துல ஏதாவது பார்க்கும்போது ச யூ இது வந்து ஆகுது. ஆனால் எங்கே செய் எங்கே சிலரை பார்க்கும்போது அது இது பண்ணுறதில்ல, எங்கள் எங்கள் வீட்டில் அது வேலை செய்கிறதில்ல அப்படிமா. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமல் போயிடுறது தான். இங்கே இடத்துல தான் தவறு ஏற்படுது, இந்த இடத்துல தான் தப்பு ஏற்படுது. இப்போ நான் முன்னாடி சொன்னல, அந்த முத்தத்தை அந்த மனைவி அவாய்ட் பண்ணுறாங்க, வேணாங்கிறாங்க. ஏன் ஏன் அவாய்ட் பண்ணுறாங்க? உங்களோட கணவன் தானே இருக்கிறதுனால என்ன தப்பு? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து ஆணும் பெண் யாராக இருந்தாலும் அதில் அருவருப்பு பார்க்காதீர்கள். பிடிச்சி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளுக்கான துணையை பிடிச்சி வச்சுக்கணும். ஒரு அடித்தளம் பேஸ்மெண்ட்டை சொல்கிறது இல்லையா, அந்த பேஸ்மெண்ட்டை சரியாக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த பேஸ் மட்டுமே தாம்பத்தியம் தான். ஆண் பெண் சேர்ந்து ஆயுசுக்கும் வாழணும்னா அந்த தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பொண்ணை வந்து திருப்திப்படுத்தணுங்கிறதே இல்லை, அவங்கக்கிட்ட அன்பாக பேசி நல்ல முறையில் அவங்கள நடத்தி அறத்தோடு ஒழுக்கத்தோடு சில விஷயங்கள். வாக்ஷாயனர் என்ன சொல்கிறாரு, வெறும் முத்தத்தை வைத்தே ஒரு பெண்ணை திருப்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு பெரிய விஷயமே இல்லைங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, விடிய விடிய செய்யணும், இரவு முழுவதும் செய்யணும், ஒரு மணி நேரம் செய்யணும், ரெண்டு மணி நேரம் செய்யணும், இதெல்லாம் இம்பாசிபிளுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏ அதாவது குழந்தை பிறத்தலுக்கான அந்த ப்ராசஸ் செய்கிற timing six to nine minutes only. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில்மிஷ விளையாட்டுகள், புற வேலைகள், சில்மிஷ விளையாட்டுகள், கொஞ்சுதல், இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது. அந்த டைமிங்கை வேணால் இரவு முழுவதும் வச்சுக்கலாம், ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம். ஆனால் ப்ராசஸ், அந்த குழந்தை பிறத்தலுக்கான ப்ராசஸ் வந்து six to nine minutes it's common. இதுதான் காமன், இதுதான் சராசரி நேரம். ஒரு பெண் வந்து முழு திருப்தி அடைவதற்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். ஆணுக்கு சீக்கிரம் ஆகிடும், பெண்ணுக்கு வந்து கொஞ்சம் நேரம் பிடிக்கும். அதை வந்து நீங்கள் உங்களோட கையில் தான் இருக்குது. அவங்கள வந்து வேறு மாதிரியான விஷயத்தை, அவர்களினுடைய அந்தரங்க உறுப்புகளை வந்து நீங்கள் வந்து கையால் தொட்டு வருடி விட்டு அல்லது நாவால் சுவைத்து இந்த மாதிரியான பல விஷயங்கள், முத்தமிடுத்து டீப்பாக முத்தமிடுதல், இந்த மாதிரியான விஷயங்களை செய்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்து அவர்களை நாம் உச்சநிலைக்கு கொண்டு போகலாம். அவர்களை தொடர்ச்சியாக ஒரு ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷம் ஆகிடும். உங்களோட துணையை ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க. ஸோ இன்னும் சொல்லப்போனால் ஆண்கள் வந்து என்னோட என்னோட தம்பி வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் தம்பியை தேவையில்லைங்கிறேன். அதாவது குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் அது. மற்றபடி ஒரு பெண்ணை திருப்தி அடைய வைக்கிறதுக்கு நானோட அந்த ஆணோட அந்த அந்த உறுப்பு தேவையில்லை, தம்பி தேவையில்லை. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். சரி, நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சில பேர் வந்து இந்த மாதிரியான மென்டல் ப்ரெஷரில் இருப்பாங்க, ப்ளஸ் வந்து அதீத சூடாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் இந்த வெந்தயம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஒரு சிறந்த ஒரு உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கிற ஒரு பொருள். இது பார்த்திங்கன்னா தங்க மூலிகைன்னு சொல்லுவோம், தங்க பஸ்ப மூலிகை அப்படின்னு வெந்தயத்தை சொல்கிறாங்க. இந்த வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா முறையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உடல் சூடு இருக்காது, சூடு சமநிலையாகும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போதுமானதாக இருக்கும். கால் டீஸ்பூன் போதும், அரை டீஸ்பூன்லாம் சாப்பிட முடியாது, ரொம்ப வாமிட் வர மாதிரி இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் அந்த வாட்டரை நீங்கள் குடிக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஊற போடும் போதே ஒரு தாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னொரு புது தண்ணியில் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டுருங்க. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு அப்படின்னா அதில் வந்து அந்த வெந்தயத்து மேலே ஏதாவது அழுக்கு ஏதாவது பற்றின தூசுலாம் இருந்துச்சுன்னா அதை குடிக்க முடியாது இல்லையா? ஸோ ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு புது தண்ணியில் போட்டு இரவு முழுவதும் நல்லா ஊற வச்சுட்டு அது ஊற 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 அந்த தண்ணியே நல்லா எல்லோவாகும், நல்லா மஞ்சள் நிறத்தில் ஆகும். இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நாம் குடிக்கணும். கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி கடகடன்னு குடிச்சிடுங்க. அந்த வெந்தயத்தை முடிஞ்சால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், பட் முடிஞ்சால் நல்லா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு மோரில் கலந்து குடிச்சிடலாம். இது ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உடல் சூடு தணியும், உடல் வந்து வனப்பாகும், வலிமையாகும். சரிங்களா? இந்த தண்ணியை தொடர்ச்சியாக குடிக்கிறதுனால உங்களோட வெள்ளையன் வந்து நல்லா திடமாவார், மணி மாதிரி கட்டியாவார். வெளியேறக்கூடிய அந்த டைமிங்கும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். சரிங்களா? சில பேருக்கு வந்து முப்பது செகண்டில் வந்துடுது, பத்து செகண்டில் வந்துடுது, ஐம்பது செ ஒரு நிமிஷத்தில் வந்து இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்லாம் கம்மியாயிடும். சரிங்களா? இதை ரெகுலராக குடிக்கிற பட்சத்தில் நல்ல முறையில் ரிசல்ட் இருக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் மோஸ்ட்லி இல்லை. சரிங்களா? இதை வந்து ட்ரை பண்ணுறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. ட்ரை பண்ணலாம். ஏதாவது ஒவ்வாமை இருந்தால் மருத்துவரை கன்சிடர் பண்ணுங்கள், அவங்க சொல்யூஷன் சொல்லுவாங்க. சரிங்களா? நாம் இதை ஒரு சேவையாக தான் பண்ணிகிட்ருக்கோம். சில பேருக்கு இந்த வீடியோக்கள் பார்த்துட்டு என்னங்க இவ்வளோ இதாக சொல்கிறீங்க அப்படின்னுட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. தெரிஞ்சுக்கிற விஷயந்தான் இது எல்லாமே, மற்றவர்கள் தெரிஞ்சுக்கிற விஷயம், புரிஞ்சுக்கிற விஷயம். புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இனிதான ஒரு இல்லறம், ஒழுக்கமான இல்லறம் அமையும். அப்படிங்கிறதுக்காக தான் நாம் இதை எஃபெக்ட் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.